Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வராகி உபாசகர் யோக்நாத் குருஜி அவர்கள், சேலத்திலிருந்து. வணக்கம் சார்.
வணக்கம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள்.
நம்ம Astro Tamizha சேனலில் வந்து நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு நம்ம என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப நிவர்த்தியை பற்றி. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஒர்க் ரிலேட்டடாகவும் சரி, ஜாப் ரிலேட்டடாகவும் சரி, இல்லை சொந்த தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும். அது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகும் போது வந்து அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் ஒரு குறிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க, பித்ரு சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம், இது வந்து தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று சாப நிவர்த்தியை பற்றி மிக அற்புதமான ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் இங்கே பதிவாக தர இருக்கின்றோம். இன்றைய ஒரு அற்புதமான ஒரு கேள்வி சாப நிவர்த்தி கேட்டிருக்கிறாங்க. இப்போ எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு, திருமணம், புத்திர பாக்கியம் இது எல்லாமே சரியாக அமையலை. நிறைய கோவில் போய் வழிபாடு பண்ணுறோம், நிறைய பரிகாரங்களை பண்ணுறோம், நிறைய ஜோதிடர்களை போய் பார்க்குறோம். ஆனால் சரியான தீர்வு இல்லை அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஏன் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கல, என்ன கர்மா நமக்கு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நாம் இப்போ எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரசன்னம் பார்க்கணும். பிரசன்னம் பார்க்கும்போது எந்த விஷயத்தில் அந்த மனிதர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அதில் குறிப்பாக இன்றைக்கி நான் பார்க்கக்கூடியது பித்ரு சாப எப்படி ஏற்படுது, ஏன் ஏற்படுது, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பித்ருக்கள்னால் யார் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள். நம்ம முன்னோர்கள்னால் யார்? நமது தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, முப்பாட்டன், இவங்க தான் நம்முடைய முன்னோர்கள். அப்போ அந்த முன்னோர்களை நாம் சரியான முறையில் கவனித்து கொள்ள வேண்டும். அதாவது தந்தையை பார்க்க வேண்டும் நம்மளுடைய கடமை. தாய் தந்தையார் நமக்கு உயிரையும் உடலையும் தந்தவர்கள் தாயும் தந்தையும். அந்த தாயும் தந்தையும் பார்ப்பது ஒரு மனிதனுடைய கடமை அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. இந்த தாயும் தந்தையும் நோகடிச்சிங்களாவோ இல்லை அவங்க வாழும்போதே நல்ல விதமான வாழ்க்கையை நீங்கள் கொடுக்காம தொந்தரவு பண்ணிங்கனாவே அது உங்களுக்கு தோஷமாக மாறும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. இது யார் பண்ணியிருப்பா? இப்போ நீங்கள் இப்போ ஒரு யங்கர்ஸ் வராங்க, ஒரு 20 வயசு பையன் வரான், அவனுக்கு வந்து ஜாதகம் இப்போ பித்ரு தோஷம்னா அவனுக்கு வெளி உலகமே இன்னும் தெரியாது. அவனுக்கு பித்ரு தோஷம்னா எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் அவங்க அப்பா அம்மாவோ அவங்க தாத்தாவோ செய்திருந்தால் அந்த தோஷம் நமக்கு வரும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்போ எங்கள் தாத்தா பண்ணது அப்பா பண்ணது எனக்கு வருமா அப்படின்னு கேட்டால் அதை தான் டிஎன்ஏன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ டிஎன்ஏ எப்படி வருது? தந்தையினுடைய தாய், தந்தை, தாய், தாத்தா பாட்டிகளுடைய குணமும் உடலும் நம்மளுடைய கேரக்டரும் நமக்கு அப்படியே நம்மளுடைய வாழ்க்கை முறையாக வருது. நீங்கள் என்ன செஞ்சாலும் பாருங்கள், அந்த மாதிரி எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னாலும் அந்த முக அமைப்பு எப்படி இருக்கும்? ஒன்று தாத்தா மாதிரி இருக்கும், அப்பா மாதிரி இருக்கணும், இல்லை பாட்டி மாதிரி வரணும், அம்மா மாதிரி வரணும். இவங்க 4 பேரை தவிர புதுசாக உங்களுக்கு ஒரு முகமே வராது. உடல் எப்படி வரும்? இவங்களை சார்ந்து தான் உங்களுடைய உடல் கட்டமைப்பே அப்படி தான் இருக்குது. உங்களுடைய கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் இந்த 4 கேரக்டர்ஸ் தான் உங்களுக்கு புதுசாக எந்த குணமும் வரப்போகிறதில்ல.
ஒரு குணங்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஒரு நல்ல குணம் தீய குணம் ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லை கம்மியாக இருக்குமே தவிர இந்த குணங்கள் எல்லாமே உங்களுடைய தாத்தா பாட்டி தாய் தந்தரை பேஸ் பண்ணி தான் வரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பித்ருக்களை எப்படி கவனித்து கொள்ளணும், நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவங்க வாழும்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு துன்பம் கொடுக்காம வாழணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே சமயத்தில் பித்ருக்கள் வந்து சரியான முறையில் வாழாமல் அவங்க வாழ்க்கையை கெடுத்து நிறைய பேர் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தில் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நில பிரச்சனை எல்லாமே பித்ரு தோஷனுடைய வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, அதே சமயத்தில் குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றமே அடையாமல் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க தாயோ தந்தையோ தாத்தா செய்த கருமங்கள் பாவங்கள், அவங்க பாவங்கள் பண்ணியிருந்தாலே அந்த பாவம் நமக்கு வரும் அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. தாத்தாவுடைய இடம் பேரனுக்கு, அப்பாவுடைய சொத்து மகனுக்கு அப்படிங்க இருக்கிற மாதிரி அதே மாதிரி பாவப்புண்ணி ரெண்டுமே நம்ம கூடவே வருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகத்திலேயோ அல்லது பிரசன்னம் பார்க்கும்போதோ அதை சரியான முறையில் சுட்டி காட்டும். சில நட்சத்திரங்களில் பிறந்தாலே அது Pithru Dosham கர்மதோஷத்தை சூழும். சில திதிகளில் பிறந்தாலே இந்த தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எப்படி இருந்தாலும் அந்த பிரசன்னம் போடும்போது அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், குறிப்பாக சூரியனோ சந்திரனோ சனி பகவானோ பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த குடும்பத்தில் பித்ரு தோஷத்தினால், பித்ருவை வதை செய்வதனால் நிறைய பேர் பாருங்கள், சொத்தோடு இருப்பாங்க, தாத்தா சோறு போட மாட்டாங்க, இடம் கொடுக்க மாட்டாங்க, அந்த ஆன்மாவை பார்க்க மாட்டாங்க. ஒரு கடைசி காலத்தில் போய் என்னடா இப்படிலாம் இருந்தோமே. இப்போ பணம் காசு இல்லாதவங்க இறந்தாங்கன்னா பெருசாக தெரியாது. பணம் காசு சொத்தோடு ஒரு மனிதன் இருந்து அந்த மகனுக்கு கொடுத்துவிட்டு அந்த மகனோ மருமகளோ நம்மளை பார்க்காம இப்படி சோறு போடாமல் விட்டாங்களே, நம்மளை பார்க்காம விட்டாங்களே, எப்படி தினந்தோறும் மனசுக்குள்ளாரே புழுங்கி புழுங்கி அழுந்து இறந்தாங்களோ அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக அவங்களுடைய குழந்தைகளுக்கு பேரன் பேத்திகளுக்கு உறுதியாக வருகின்றது. இதை தவிர்க்க முடியாது. இந்த மாதிரி பித்ருதோஷனால் பாதிக்கப்பட்டவங்க இதை நிவர்த்தி செய்யணும். அதை நிவர்த்தி நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்ம நிவர்த்தி பண்ணாமல் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பாங்க, இல்லை வருஷம் ஒரு தர்ப்பணம் கொடுப்பாங்க. நாம் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் முறையாக பிரசன்னம் பார்த்து அந்த பிரசன்னத்தில் என்ன பரிகாரம் வருதுங்கிறத எடுத்து அதுக்கு பின்னாடி நம்ம அந்த பரிகாரத்தை செய்யணும். அது இல்லாமல் ஒரு பொது பலனாக பொதுவாக ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய உணவு தானங்களை கொடுக்கணும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று சனிக்கிழமை அன்று நீங்கள் உணவு தானத்தை நிறைய கொடுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக இந்த கோவில் போகிறது, தானம் கொடுக்குறதெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் உணவு தானம் ஒன்று உங்களுக்கு பித்ரு தோஷம் இல்லை, சகல தோஷங்கள் நீர்த்து கொடுக்கும். அந்த உணவு தானத்தை பணமாக கொடுக்கக்கூடாது. நாம் கையில் உணவு வாங்கி ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணணும். இந்த உணவு கொடுக்கக்கூடிய புண்ணியம் எனக்கு எந்த பித்ரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். யார் எந்த விதத்தில் பாவம் செஞ்சாங்களோ, இல்லை நானே முன் ஜென்மத்தை என்ன பாவம் செஞ்சனோ எனக்கு தெரியல, இந்த பாவங்களும் சாபங்களும் எனக்கு தீரணும். ஏன்னா பாவங்கிறது ஒரு மனிதனை பட்டினி போடுவது, சாபம் அப்படிங்கிறது அந்த பட்டினியில் இருக்கக்கூடிய ஆன்மா நம்மளை சபிக்கிறது. இது இந்த பாவத்துக்கும் சாபத்துக்கும் இதுதான் வித்தியாசம். அந்த சபிக்கப்பட்ட ஆன்மா அது கட்டாயம் பார்த்திங்கன்னா 5 தலைமுறைகளை பாதிச்சிடும் அப்படிங்கிறது நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம். அந்த சாபத்தில் இருந்து நம்ம தீர்க்கணும் அப்படின்னா உணவு தானத்தை நாம் அதிகம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் இந்த உணவு தானத்தை, சம்பாதிக்கிற பணம் கொஞ்சமாக இருந்தாலும் நமக்கு செலவுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அன்னதானத்துக்குன்னு ஒரு பணத்தை எடுத்து வச்சு நம்ம கையாலேயே நிறைய அன்னதானங்களை பண்ண வேண்டும். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை அன்னதானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த அன்னதானம் கொடுக்கக்கூடிய புண்ணியம் என்னுடைய பித்ரு தோஷத்தையும் சாபத்தையும் பூர்வீக சாபத்தையும் தீர்த்து கொடுக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் அன்னதானம் கொடுத்து பாருங்கள். ஒரு 3 மாதம் 4 மாதம் கொடுக்க கொடுக்கவே ஒவ்வொரு வழிகளாகவே உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அனுபவத்தில் பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு பிரசன்ன பாதத்தில் என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். பித்ருதோஷ நிவர்த்திக்கு நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. அந்த பித்ருதோஷ நிவர்த்திகளுக்கு மிக அற்புதமான ஒரு ஸ்தலம் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் ஸ்தலத்தை எல்லாத்துக்குமே தெரியும். அதை தாண்டி திருவெண்காடுங்கிற அற்புதமான ஸ்தலம் இருக்குது. இந்த திருவெண்காடு ஸ்தலத்துக்கு போய் 3 தீர்த்த குளங்களில் நீங்கள் நீராடணும். நீராடிட்டு அங்கே இருக்கக்கூடிய மும்மூர்த்திகளையும் தரிசனம் பண்ணுங்கள். சிவன் இருக்கிறார், அகோர மூர்த்தி இருக்கிறார், அம்பாள் இருக்கிறார், புதன் பகவான் இருக்கிறார். அது போகல ருத்ரபாதம் என்று ஒன்று உள்ளது. அந்த ருத்ரபாதத்துக்கு சென்று நீங்கள் உங்களால் முடிஞ்ச அங்கே தர்ப்பணம் கொடுங்க. இந்த திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேகம் ஆராதனைகளை செய்யுங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு தானத்தை கொடுங்க. கண்டிப்பாக பித்ரு தோஷம் நிவர்த்தி பெறுவதை நீங்கள் பார்க்கலாம். பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய நிறைய கோவில்களில் திருவெண்காடு மிகப்பெரிய உன்னதமான ஸ்தலமாக உள்ளது. அங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே, இங்கே திருவெண்காடு போய் தீர்த்துட்டாலே வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிரும். இதனால் இருக்கக்கூடிய இருள், அதாவது உங்களை சூழ்ந்துள்ள இருள் கட்டாயமாக கிடைச்சிரும். ஆனால் இந்த அன்னதானம் செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் ஒரு முறை போக வேண்டும். அதுக்கப்புறம் திருவெண்காடு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னாவே பித்ரு தோஷம் நிவர்த்தி உறுதியாக கிடைக்கும். பித்ரு சாபங்கள் எவ்வளோ கடுமையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்த உடனே, இந்த வழிபாடுகள் செய்த உடனே ஒரு வருட காலத்துக்குள்ளாரியே அது முழுமையாக தீர்ந்து உங்களுக்கு நல்ல வழிகளை காட்டும். அதுக்கப்புறம் பிரசன்னம் பார்த்து வேறு என்ன பரிகாரங்கள் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ அடுத்ததாக வந்து இன்னொரு சாபம் பற்றி நம்ம கேள்விப்படுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கன்னி சாபம். முதல்ல வந்து இது கன்னி சாபம்னா என்னன்னு தெரியாமலே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு லெசனாக இருக்கும். ஸோ கன்னி சாபம்னா என்ன, இதுலேருந்து நிவர்த்தி அடையணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணணும்?
கன்னி சாபம். இந்த கன்னி சாபம்னா என்ன?
கன்னி சாபம்னா என்ன, எங்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த கன்னி சாபம் இருந்துச்சுன்னா எப்படி ஒரு மனிதனை பாதிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் பிள்ளைகள் வாழாமல் இருப்பார்கள், அல்லது கல்யாணம் பண்ணிட்டு போய் அங்கே சரியான ஒரு வாழ்க்கை இல்லாமல் மீண்டும் பெற்றோர்கள் வீட்டுக்கே வந்து விடுவார்கள். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அந்த சிறப்பாக இருக்காததுக்கு காரணம் கட்டிக்கிட்ட கணவன்மார்களும் சிறப்பாக இல்லைன்னா இவங்களும் சிறப்பாக இருக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கன்னி பெண் சாபம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த வீட்டில் பெண் பிள்ளைகளுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ஒரு பெண்ணால் ஒரு ஏமாற்றம் அடைகிறது, பெண்ணால் துரோகத்தை அனுபவிக்கிறது, ஒரு பெண்ணால் பெரும் கஷ்டத்தை அனுபவிக்கிறது எல்லாம் இந்த கன்னி சாபம்னு சொல்லக்கூடிய விஷயம் இருந்துச்சுன்னா அதை கடுமையான விஷயத்தில் பாதிக்கும். இப்போ கன்னி சாபத்து நிறைய வழிகள் இருக்குது, நிறைய நிவர்த்தி ஸ்தலங்கள்லாம் இருக்குது. நாம் வந்து சொல்லக்கூடிய விஷயம், எந்த குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை கொடூரமாக இறந்தாலோ கொல்லப்பட்டிருந்தாலோ, நிறைய குடும்பத்தை அந்த காலத்தில் பெண் பிள்ளைகளை எல்லாம் கொன்றிருக்கிறாங்க. ஆதி காலத்துலன்னு சொல்ல முடியாது, சமீப காலத்துக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு பெண்கள் தவறு பண்ணிட்டாங்கன்னா நம்ம தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுனால சிலர் என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு வகையில் அந்த பெண்களை இது பண்ணிட்டாங்க. அது மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அந்த கேள்விப்பட்டதும் உண்டு. அதே போல் பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் சிசு கொலைகள் நிறைய நடந்திருக்குது. அந்த இப்போ தான் இப்போ விழிப்புணர்வு இருக்குது, அப்போல்லாம் விழிப்புணர்வு இல்லை. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த கன்னி சாபங்கள் பாதிப்படையும். ஒரு குழந்தை பிறந்து இறக்க வச்சுட்டாங்கனாவே ஒரு இறப்புக்கு, ஒரு பெண் குழந்தை இறப்புக்கு காரணமாக இருந்தால் அந்த வீட்டில் கன்னி சாபம் கண்டிப்பாக வந்துவிடும். இப்போ ஒரு பெண்கள் இருப்பாங்க, அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு கொடுத்த முக்கியம் பெண்களுக்கு கொடுக்கல. அந்த பெண்களுக்கு கொடுக்காதனால பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதிப்புகள் அந்த மகனுக்கோ இல்லை அந்த பேரனுங்களுக்கோ திருமணத்தில் கையை வைக்கும். திருமண வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம எத்தனை பரிகாரம் எதோ பண்ணுவோம், ஆனால் தீரவே தீராது. அப்போ அதுக்கு அந்த சமயத்தில் அதை பிரசன்னம் பார்த்து அறியணும், பிரசன்னம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் கட்டாயம் இந்த கன்னி சாபத்தை தீர்க்க முடியும். இந்த சாபங்களை எப்படி தீர்க்க முடியும்? ஏன்னா அது தெரிஞ்சால் தானே தீர்க்க முடியும். அது பிரசன்னம் பார்க்குறோம், இல்லைனா சில வழிபாடுகளை நம்ம முறையாக பண்ணும்போது தீரும். இந்த மாதிரி நம்ம என்ன விஷயமே தெரியல, இந்த திருமணம் மட்டும் பாதிப்பு கிடையாது, எங்களுடைய சில பேர்த்து புத்திர பாக்கியமே கூட நிறைய பேர்த்துக்கு இல்லாமல் போயிடுது இந்த கன்னி சாபத்தினால். ஏன்னா அந்த ஆன்மா எப்படி இறந்ததோ, அந்த எப்படி அந்த துன்பத்தை அனுபவித்ததோ, எதனால் இறக்கப்பட வைத்ததோ, அதுக்கு எல்லாமே நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில் இந்த கன்னி சாபத்தினால் யாரெல்லாம் பாதிச்சிருக்காங்களோ அவங்க சப்த கன்னி மாதாக்களை முறையாக வழிபாடு செய்தீர்கள் என்றால் கன்னி சாபத்திலிருந்து முழுமையாக வெளியே வரலாம். யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் எந்த தவறுகள் பண்ணியிருந்தாலும் இந்த சப்த கன்னிமார்களை போய் அந்த சப்த கன்னிமார்களுக்கும் அபிஷேகம் பண்ணணும், புதிய வஸ்திரம் சாத்தணும், புதிய மலர் மாலை சாட்டணும்.
அந்த சப்த கன்னிமார்கள் அனைவருக்குமே தனித்தனியாக நிவேதனம் வைக்கணும். நிவேதனம் வச்சு ஒரு பூஜை பண்ணிங்கன்னா அந்த சப்த கன்னிமார்களுடைய மனம் மகிழ்ந்து அந்த சாபங்களை தீர்ப்பதற்கான அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாங்க. அதன் மூலம் உங்களை பிற்காலத்தில் வம்சத்துக்கு தொடராமல் உங்களுடைய பேர குழந்தைகள், உங்களுடைய மகன்கள் மகள்கள் இந்த கன்னி சாபத்தினால் பாதிக்காமல் அற்புதமான நல்ல வாழ்க்கை வாழலாம். ஆனால் கட்டாயம் என்ன செய்யணும்? சப்தகன்னி மாதாக்களுடைய வழிபாடு பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதே சமயத்தில் வீட்டில் பெண்களை அவமானம் பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, பெண்களை ரொம்ப கொடூரமான முறையில் நடந்துக்கூடாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா கன்னி சாபம் வராமல் தடுக்கப்படும். நீங்கள் நலமாக வாழ்வீர்கள்.
ரொம்பவே சிறப்பு சார். ரொம்பவே அற்புதமாக வந்து சாப நிவர்த்தியை பற்றி ரொம்ப தெளிவான விளக்கங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.